ஒரு காலத்தில் அரக்கன் என்றழைக்கப்பட்ட கஜாசூரன் ஒருவன் இருந்தான் கஜாசூரன் பல கடும் தாவங்கள் செய்து சிவனிடமிருந்து ஒரு வரம் பெற்றான் அதாவது அவன் எப்போது அழைத்தாலும் சிவன் அவனுடன் இருக்க வேண்டும் இந்த வரத்தை பெற்றுக்கொண்ட கஜாசூரன் தனது வாழ்வின் ஒவ்வொரு சிறிய விஷயத்துக்கும் சிவனை அழைத்துக் கொண்டிருந்ததைக் கண்ட மூவுலகின் மிக குறும்புத்தனமான முனிவரான நாரதர் கஜாசூரனுடன் சற்று வேடிக்கையான ஒரு விளையாட்டினை நடத்தினான் அவர் கஜாசூரனிடம் கூறினார் நீ ஏன் சிவனை அவ்வப்போது அழைத்துக் கொண்டிருக்கிறாய் அவர் உன்னுடைய ஒவ்வொரு அழைப்பையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார் அவர் உனக்குள்ளேயே சென்று எல்லா நேரமும் அங்கே தங்குவதால் சிவன் எப்போதும் உன்னுடையவராக இருப்பார் இதனை நீ ஏன் அவரிடம் கேட்கக்கூடாது அது ஒரு நல்ல யோசனை என்று கஜாசூரன் எண்ணியதால் அதற்காக அவன் சிவனை வழிபட்டான் சிவன் அவனுக்கு முன்பு தோன்றியதும் அவன் நீங்கள் எனக்குள் தங்கியிருக்க வேண்டும் நீங்கள் வேறு எங்கும் செல்லக்கூடாது என்று கேட்டான் சிவன் குழந்தை போன்ற அவரது வரமளிக்கும் தன்மையின் காரணத்தால் அவன் கேட்டபடியே ஒரு லிங்க வடிவில் கஜாசூரனுக்குள் புகுந்து அங்கேயே தங்கிவிட்டார் காலம் கடந்தது ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் சிவன் உணர்ந்தது அவர் எங்கே என்பது ஒருவருக்கும் தெரியவில்லை எல்லா தேவர்களும் கணங்களும் சிவனை தேடத் தொடங்கினர் நீண்ட தேடலுக்குப் பிறகு அவர் எங்கிருக்கிறார் என்று ஒருவரும் கண்டுபிடிக்க இயலாத போது அவர்கள் தீர்வு காண்பதற்காக விஷ்ணுவிடம் சென்றனர் விஷ்ணு சூழலை கண்டுணர்ந்து அவர் கஜாசூரனுக்குள் இருக்கிறார் என்று கூறினார் சிவனை தனக்குள் சுமந்திருப்பதால் அரக்கன் அழிவற்றவன் ஆகிவிட்ட காரணத்தால் அரக்கனிடம் இருந்து சிவனை எப்படி வெளியில் கொண்டு வர முடியும் என்று தேவர்கள் விஷ்ணுவை கேட்டனர் வழக்கம்போல் விஷ்ணு சரியான ஒரு உபாயத்தை வழங்கினார் சிவபக்தர்களாக ஆடை தெரித்த தேவர்கள் கஜாசூரனுடைய அரசவைக்கு சமீபமாக வந்து சிவனுடைய பெருமைகளை பெரும் பக்தியுடன் பாடத் தொடங்கினார் சிவனின் பக்தனாக இருந்த கஜாசூரன் இந்த மக்களை அவனது அரசவைக்குள் வந்து பாடவும் ஆடவும் வரவேற்றான் சிவனின் பக்தர்களாக உடையணிந்த தேவர்களின் கூட்டம் பெருகும் உணர்ச்சியுடனும் மகத்தான பக்தி உணர்வுடனும் சிவனுக்காக பாட்டி செய்து வழிபட்டனர் இதை கேட்டுக்கொண்டிருந்த கஜாசூரனுக்குள்ளே அமர்ந்திருந்த சிவனால் அங்கு தங்கியிருக்க இயலவில்லை தேவர்களின் பக்திக்காக பதிலாற்ற வேண்டியிருந்தது ஆகவே சிவன் கஜாசூரனை கொண்டு அவனிடமிருந்து வெளியில் வந்தார்